வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாதுங்க. ஒரு சிலருக்கு என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். இந்த வீடியோவில் என்ன சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னா, நான் இந்த மாதிரி இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தாங்க இந்த மாதிரி வெளியில் விறகடுப்பில் சமைச்சிட்ருக்கேன். ஏன்னா இப்போ நான் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கேன். பிள்ளைங்களுக்கும் டைமுக்கு ஸ்கூலுக்கு காலேஜு அனுப்பணுங்கிறதெல்லாம் எதுவும் இல்லைங்க. பிள்ளைங்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸ் தான் போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் நமக்கு லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா விறகடுப்பில் செஞ்சோமாவே கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் இந்த வீடியோ வந்து எல்லா இப்போ எல்லாமே மோஸ்ட்டாக எல்லாம் ஒர்க்கு போகிறாங்க இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு வந்து இந்த இந்த இது வந்து செட் ஆகுதுங்க. அவங்களாம் ஏதோ ஒரு நாளைக்கு செஞ்சுக்கலாங்க. ஆனால் என்னென்னா, நம்ம கேஸில் அதில் செய்கிறத விட விறகடுப்பில் செய்யக்குள்ள குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரீயாகவும் இருக்குங்க. அங்கே உள்ளார ஒரு அடைஞ்சிட்டு ஆகிற சமையல் செய்கிற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குங்க. ஆனால் இங்கே வெளியில் பார்த்தா ரோட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம சமையலும் செஞ்சுக்கலாங்க. அது பாட்டுக்கு அடுப்பில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு இருக்கிற வேலையும் உக்காந்துக்கிட்டே செஞ்சுக்கலாங்க. அங்கேயே உள்ளாரையாக இருந்தது அப்படின்னா நின்றுக்கிட்டே செஞ்சிகிட்ருக்கணுங்க. இப்போ என்னென்னங்க, நம்ம வீட்டிலையே விறகு ஒரு பற்றையே அடுக்கி வச்சுருக்குறேங்க. அந்த விறகை அங்கேயும் இங்கேயும் நான் எடுத்து வச்சு ஒரு ஆறு ஏழு வருஷமாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் எடுத்து வச்சு அந் அப்படியே இது கரையான் பிடிக்கவும் இது பண்ணவும் நானும் இந்தாண்டு எடுத்து வைப்பேங்க, அந்தாண்டு எடுத்து வைப்பேன். இந்த விறகு மூஞ்ச பாட்டையே காணுங்க. நம்ம ஏதாவது பயன்படுத்தினமா தாங்க அது மூயும். அதனால் அது அப்படியே இருக்குதுங்க. சரி ஓகே, நம்ம அடுப்புலையே செய்யலாம், ஃப்ரீயாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பு ஒன்று, அதுக்கு முன்னே தண்ணி காய வைப்பேங்க அப்பப்போ. நான் அதிகமாக நம்ம சுடு தண்ணியவா இந்நேரம் ஊற்றிட்டு இருக்கோம். அதனால் சரி இந்த விறகையாவது மூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறகடுப்பு ஒன்று எடுத்துகிட்டு வந்து சரி அதில் செய்யலான்னு சொல்லி செஞ்சிகிட்ருக்குங்க. இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் பூண்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு முதல்ல வணக்கி அதை எடுத்து அரைச்சிக்கிட்டு வரத்துக்கு அதை எடுத்து வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அது முருங்கைக்காய்க்கு எண்ணெய் கடுகு வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு பூண்டு கருவேப்பிலெல்லாம் போட்டுங்க கொஞ்சம் நல்லா வணங்குற வரைக்கும் விட்டோமாவே போதுங்க. இந்த விறகு அடுப்பில் என்ன பெனிஃபிட்டுன்னா, இந்த சட்டியும் அதுவும் சூடாயிருச்சுன்னா அது பாட்டுக்கு அதே அப்படியே ஒரு விறகு வச்சாவே போதுங்க. ஸ்லோவாக எரிஞ்சால் கூட அது பாட்டுக்கு அது சூடு அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்குங்க. இன்னொன்று என்னன்னீங்களா, நமக்கு அதிகமாக பாத்திரமும் சேராதுங்க. இங்கே வந்து ஒரு இது வச்சுக்கிட்டோமாவே ஒரு குடம் தண்ணி அதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டோமாவே நம்ம பாட்டுக்கு உக்காந்துட்டு சமையல் செஞ்சிடலாம். அங்கே நம்ம அந்த தட்டத்தை எடுப்போம், இந்த கப்பு எடுப்போம், நிறையா எடுத்து நிறையா பாத்திரம் சேர்ந்துக்குங்க. ஆனால் இதில் வந்து அந்த பிரச்சனை இல்லைங்க. அந்த கறி ஆகுங்க. அதுவும் சாம்பல் பூசி வச்சிட்டோம் அப்படின்னா அது கூட இல்லைங்க, அதையும் ஈஸியாக விளக்கிடலாங்க. இதில் வந்து அவ்வளோதாங்க. ஆனால் அங்கே இருந்தோம் அப்படின்னா ஒரு தொட்டி வழியாக எனக்கு பாத்திரம் வந்துடுங்க. ஒரு ரெண்டு குழம்பு தான் வைப்பேன், ஆனால் இருந்தாலும் பாத்திரம் அவ்வளோ சேர்ந்துருங்க. இந்த வெங்காயம் இதெல்லாம் வணங்கின பின்னாலேங்க ஒரு தக்காளி பழம் ஒன்று போட்டு வணக்கிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. அது இது விறகடுப்பு அந்த மண் சட்டிங்கிறதுனால உடனே சீக்கிரமாகவே இது இதாயிருங்க. முருங்கைக்காய் கூட எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கொடுத்தாங்க. இந்த கன்று முருங்கைக்காய் இருக்குது கொண்டு போய் குழம்பு வை அப்படின்னு சொல்லி, சரி கொடுங்க வாங்கிட்டு போய், சரி இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேங்க. அவ்வளோதாங்க. அது தக்காளி வணங்கினோடனே நம்ம முருங்கைக்காய் போட்டு போய் நான் உள்ளார மிக்சியில் தாங்க அது உள்ளே போய் அரைச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறங்க கொஞ்சமாக சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேங்க. சாம்பார் பொடி நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணினது தாங்க. கடையிலலாம் மேக்ஸிமம் வாங்க மாட்டேங்க. அதனால் அது கொஞ்சம் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்ததை ஊற்றிட்டு, சாந்து அரைச்சிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதே அதே வடைச்சட்டிலேயே புளியும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க. முருங்கை கொதிக்க வச்சு இறக்கி வச்சிட்டோமா முருங்கைக்காய் சாம்பார். வேணால் நம்ம கடைசியாக தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. ஆனால் நான் அதை அரைச்சி ஊற்றினேங்க, ஆனால் நான் அதை ஆட் பண்ணலைங்க. அதில் தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி, பால் இல்லைங்க, தேங்காய் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டு அரைச்சி அப்படியே ஊற்றிட்டேங்க.
அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது என்னன்னு தெரியலிங்க, அதே இதுதான் நம்ம அங்கேயும் போட்டு வைக்கிறோம். அதை விட நம்ம இந்த விறகடுப்பில் செய்யக்குள்ள டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. நீங்களுமே இந்த மாதிரி யாராவது ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி டெய்லியும் செய்ய முடியாட்டினா கூட ஏதோ ஒரு நாளைக்காவது விறகடுப்பில் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. அப்போல்லாம் விறகடுப்பில் தாங்க சமைச்சி சாப்பிட்டோம், அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்தது. அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி யாரோ ஒருத்தராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஃப்ரீயாக தாங்க இருக்கும் இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சுட்டு அதே மண் சட்டி கழுவிட்டுங்க, உள்ளார மட்டும் அப்படியே கழுவிட்டுங்க, எண்ணெய் கடுகு போட்டுங்க கொஞ்சம் ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் அம்மியில் தாங்க வச்சு அரைச்சிட்டு வந்தேன். பூண்டு, மிளகா அரைச்சிட்டு வந்து ரசமும் தாளிச்சு விட்டாச்சுங்க. அதை அப்படியே அடுப்பு மேலேயே விட்டா அது அப்படியே நுரைச்சிட்டு ரெடி ஆகி போயிருங்க. நீங்களுமே இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா, நிறைய இப்போ கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கிட்டேயே நிறைய அந்த விரவெல்லாம் கரையான் தின்னுட்டு இருக்குதுங்க. யாருமே அதை பயன்படுத்துறதில்ல. எல்லாம் கேஸு சிலிண்ட்ரு உள்ளாரையே செஞ்சுக்கணும் அப்படின்னு தாங்க நினைக்கிறாங்க எல்லாம். ஆனால் ஃப்ரீயாக தான் இருக்காங்க. ஆனால் அதை செய்யணுங்கிறது சரி, நானே இவ்வளோ நாள் அப்படி தாங்க இருந்தேன், இப்போ தான் செய்கிறேன். அதனால் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் செஞ்சால் கூட அதுவே உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இன்றைக்கி டே நம்ம வீட்டில் இப்படி தாங்க போச்சு. இதாங்க நம்ம வீட்டு சமையல். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றிங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகே, பாய்ங்க.